வணக்கம். Makkal Sattam News. சேலம் மாவட்ட மளிகை வியாபாரிகள் சங்கம் 52வது ஆண்டு துவக்க விழா, மகாசபை கூட்டம், கல்வி பரிசளிப்பு விழா, 2024 2027ஆம் ஆண்டு நிர்வாகிகள் தேர்வு சேலம் ஆறு நாட்டு வேளாளர் பேலஸ் திருமண மண்டபத்தில் தலைவர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் செயலாளர் இளைய பெருமாள், பொருளாளர் செல்வகுமார், கௌரவ தலைவர் வர்க்கீஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில்
கட்டிட்டு அதை சரி பண்ண சொல்றாங்க. அதனால நான் எல்லா பகுதியில் இருக்கிற அனைவரும் கேட்டுக்கிறேன். கம்மி அமௌண்ட் தான். நாலில் மூணு பகுதிகள் கட்டிட்டோம். இன்னொரு பகுதி தான் கிட்டத்தட்ட.
சொல்றேன், உங்களுக்கும் உயிருக்கும் என்ன சம்பந்தம்? எந்த நாடா இருந்தாலும், எந்த நகராட்சியா இருந்தாலும், எந்த ஊரா இருந்தாலும் வியாபாரிகள் வரி செலுத்தினா மட்டும்தான் அந்த நிர்வாகம் நடைபெறும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத விஷயம். நீங்களே நினைச்சு பாருங்க, நம்ம டாக்ஸி கட்டணும் அப்படின்னா என்ன சொல்றாரு கவர்மெண்ட் சொல்றாரு, சார் நீங்க டாக்ஸி கொடுத்தாதான், நீங்க டாக்ஸி கொடுத்தாதானே எங்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாம் இந்த மாநகராட்சியோட உயிர்நாடி. இப்போ உயிர்நாடிக்கு நம்ம என்ன மரியாதை இருக்குது?
வருஷம் ஒரு நாள் தேர்தலுங்க. தேர்தலுக்கு அது நம்ம சங்கத்தின் சார்பாக படிக்க உண்டான செலவுகளுக்கு சங்கத்தின் சார்பாக ஏற்றுக்கோங்க. ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் மாதம் மாதம் வருஷம் வருஷம் 10 10,000 கட்டுற மாதிரி
ரமேஷ்குமார் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
உறுப்பினர்களுக்கு வணக்கம். எல்லாம் இந்த பொன்னான நேரத்தை எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணி எல்லாருமே வந்திருக்கீங்க. எல்லாரும் முதல்ல வருக வருக எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தருமே நம்மளோட தலைவர் பெரியசாமி அப்படின்னா அவர்களும் அவங்க நம்ம நிர்வாகிகள் எல்லாமே நம்ம சேலம் மாவட்டத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனாலும் எல்லாமே வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு நமக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா
சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் நமது சங்கத்தின் மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் SK Periyasamy அவர்களே வணக்கம். மற்றும் நமது நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்களாகிய அனைத்து வணிகர் சங்கத்தின்
செய்து நடத்தி கொண்டிருக்கும் நமது பேரமைப்பின் சேலம் மாவட்ட தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணா எஸ்.கே. பெரியசாமி அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய இளைய பெருமாள் அண்ணா அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் வணிக அனைத்து சங்கங்களின் நிர்வாகிகளுக்கும், இங்கே அமர்ந்திருக்கும் மளிகை வியாபாரிகள் சங்கத்தினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர்த்த விட இன்னும் சேர்ந்து வந்திருந்தா இன்னும் சங்கத்துக்கு எவ்வளவு பெரிய அளவு இந்த பெருசாமி காப்பாங்க. பெருசாமி இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இளைய பெருமாள் எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காரு. ஏன் வர மாட்டேங்கிறீங்க? ஒரு கட்சிக்கார கூட்டம் போட்டா எல்லாம் போய் சேர்ந்துக்கிறீங்க, அதுக்கு போறீங்க. நம்ம வியாபாரிகள் சங்கத்தை கூட்டம் போட்டா ஏன் வர மாட்டேங்கிறீங்க? இன்னுமே ஒரு கூட்டம் ஒரு இது வந்தா கண்டிப்பா.